கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம், கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம். நாலா பக்கம் சுற்றியே நாம் அடிக்கும் கோலாட்டம், கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம், கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம்.
அந்த அம்மாவை பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணும். எவ்வளவு நேரம் வேணாலும் அவளை பார்த்துட்டே இருக்கலாம்.
வாராகி கோலாட்டம் வட்டமிடும் கோலாட்டம், சீராட்டி பாடியே திரிந்தடிக்கும் கோலாட்டம், கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம், கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம். கை மாற்றி அடியுங்கடி, கால் தூக்கி அடியுங்கடி, தையா தையா என்றாடிய தாளம் போட்டு அடியுங்கடி, தையா தையா என்றாடிய தாளம் போட்டு அடியுங்கடி, தாளம் போட்டு அடியுங்கடி. கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம், கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம். வார்த்தாளி பேர் பாடி வளைந்து வளைந்து அடியுங்கடி, நேர்த்தியாக அடியுங்கடி, நிற்காம அடியுங்கடி. கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம், கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம். தண்டனதா பேர் பாடி தத்தி தத்தி அடியுங்கடி, பெண்டுகள அடியுங்கடி, பிரிந்து கூடி அடியுங்கடி, பெண்டுகள அடியுங்கடி, பிரிந்து கூடி அடியுங்கடி. கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம். எருமை ஏறி வருபவளை ஏத்தி பாடி அடியுங்கடி, விரைந்து விரைந்து அடியுங்கடி, மேல் கை தூக்கி அடியுங்கடி, விரைந்து விரைந்து அடியுங்கடி, மேல் கை தூக்கி அடியுங்கடி, விரைந்து விரைந்து அடியுங்கடி, மேல் கை தூக்கி அடியுங்கடி. கோலாட்டமாங்கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம், நாலா பக்கம் சுற்றியே நாம் அடிக்கும் கோலாட்டம், கோலாட்டமாம் கோலாட்டம் குதித்தடிக்கும் கோலாட்டம்.